ஏன்டா சாவி ஏ எதற போ என்ன எதங்க பொய்யிங்க போலடா இது பூராமே பொய்யின் நான் சொல்றேன்டா டிரஸ் மட்டும் தானே எது எது பொய்யி நீங்க வேற எதை பொய்யிங்கறீங்க இது மெய் இல்ல பூரா பொய்யி இந்த ஒரு பொய்யான உலகத்துல பூரா வாயை போட்டு பாத்துக்கிட்டு இருக்கேன் இது தெரியாம தெரிஞ்சுக்கிட்டு

ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க மேன்மணிக்கு தொட்டவனு கேட்ட மேட்டு புஞ்ச உழுதவனு கேட்ட யார பார்த்து மேனமணி கிச்சற ஆளு பழுக்கல குண்டிய தூக்குற எனக்கு இருக்கு நான் தூக்குற நீ தூக்கு புத்தத்துல வந்து அந்து வேற அந்து போற போற குண்ட குடி அண்ணா காம்பி எடுத்து போடு போட்டான வந்து போஸ்ட் ஆபீஸ் கிழிஞ்சு வேறு ஏ கிமிச்சா நான் செத்து போற வர உனக்கு போற ஓல்ல பாவட பர்றது பாத்து எனக்கு போற போற மொப்பெடு கண்ட கட்டி பேர் தெரிஞ்சுக்க எங்க அப்பன் தே போவாத எனக்கு அப்பன் கிட்ட தட்டி ஓட வா ஜாமான சப்பட்டா அதுக்கு எதுவா இருந்து எனக்கு அவசியம் கிடையாது எனக்கு குடுத்தா மூத்திரம் ஜிருட்டு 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 நல்லபடியா அண்ணி மோறக்கட்டைய பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்க? என்ன பேசுற? சவயில நாகரீகமா பேச பொண்ணு. நான் உன்கிட்ட பேச நீ தான் நாகரீகலா பேசற. என்ன பேசற? பெண்ணா கண்டமே எனக்கு எரிஞ்சபக்குடா. அரியம்ப எல்லாம் கட்டினா குடும்ப வளங்க மாட்டடா. உன்னையெல்லாம் கல்யாணம் போறதுக்குள்ளே திரும்பி வர மாட்டேன்னா நான் சொல்லுங்க போய் நீ இன்னைக்கு வாசல் புடில கால் தூக்கி வச்சிரியோ. அண்ணையோட புருஷனும் காலி மாமா மாமியாரையும் தூக்கிரும். உன்னை எல்லாம் கல்யாணி நீ எனக்கு புருஷனா தான்

எடுத்துக்கிட்டு அப்படின்னு வச்சுக்க உன் கவடு கிழிஞ்சு வரும் முடியல நான் சும்மா இருப்பேன் நினைக்கிறியா

நீ பேசுறல இந்த உலகத்துல பெண்ணு பேசி எங்கயாவது சபையில நிரம்பி இருக்கா ஏ ஆம்பளை பேசி நிரம்பி இருக்கா ஏய் ஆம்பளை இல்லனாவே இந்த உலகம் இல்ல என்னத்த ஆளுங்களை பாரு எவ்வளவு அமைதியா நாடா பத்தி உட்கார்ந்திருக்கீங்க தாய்மார்களா உங்க ஆளுங்களை பாரு நொண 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 பேசிக்கிட்டே இருக்கு அது என்னது தெரிஞ்சு வச்சற உங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க பொம்பள ஒரு பொம்பள ஒரு வீட்ல குடும்பத்துல இருக்குடா ஒரு பொம்பள ஒரு குடும்பத்துல தொடர்ந்து பேசுறாச்சுங்க அந்த குடும்பம் குடும்ப மயிரோட விளங்காது ஆம்பள பேசினா இந்த குடும்பம் நல்லாதே இருக்கும் நான் சொன்னாப்பா நீ ஆம்பள நாங்க பெண்ணா பரிசும் சொல்றல்ல இந்த உலகத்துல நாங்க எல்லாரும் ஏத்துக்கிறதுவா நீ பெண்ண பக்கற சக்தியை மட்டும் இந்த ஆண்டவே உனக்கு புது குடுக்கலைன்னு வெச்சுக்க. ஏய் என்ன பண்றீங்க? உன்னை எல்லாம் பொட்ட நாய் கூட காத்துக்கிட்டு உனக்கு இருக்காது. ஏய் அதுல கூட பொட்ட நாய் தான் சொல்றான் ஆம்பள நாயை சொல்ல மாட்டேங்க. என்ன இடத்துல பொம்பள நாய் நாய் ஆம்பள. நாங்க இல்ல பண்ணிக்க ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏய் என்ன என்ன பெரிய இது பேசுற? ஏய் எங்கள மிச்ச என்ன பண்றீங்க? நீ என்ன பண்ணப் போற? ஏய் நீ என்ன பண்ணிட்டு கேக்குற? ஒரு பொம்பள நினைச்சா ஒரு நேரத்துல அஞ்சு வேளை கூட பாப்போம். உங்கனால ஒரு வேளை கூட உருப்படியா பார்க்க முடியாது. பாப்பீங்களா? நாங்க பாக்குற அஞ்சு வேளை நீங்க பாப்பீங்களா?

இப்ப நான் நினைச்சேன்னா இந்த இந்த ஸ்பீக்கர்க்கு பக்கத்துல கூட ஒன்னு இருப்பேன் கொண்டால முடியுமா இப்ப நீ சொல்றேன் நாங்க அஞ்சு அஞ்சு வேலையும் இப்ப நான் ஒரு மூணு ஒண்டாட்டி கட்டுறேன் நான் ஒரு மூணு ஒண்டாட்டி கட்டுறேன் நான் கட்டிட்டேன்னா எங்க அப்பேன் சீக்கிரத்துல இருந்து போட்டு டேபிள் உக்காந்துட்டு மூணு பொம்பளையும் நீ மூணு உருஷன் கட்டுற

உட்கார ஐயாரு <earrings rapper now> மயில சின்னவரே மயிலத்தும் சின்னவரே எங்கடு புத்தினாலும் கத்தி இறங்கும் அகலம் இருக்கலாம்

ஜெயபுரியா ஊட ஊட மாப்ளைக்கு சுண்டுவானா சூடக்ட்டியை நீ கழுத்த மாட்டே சூடக்ட்டியை கொண்டுக்கிட்டு வரவே இதே மாதிரி மண்டை மேல வப்ப அங்க மேல பக்குன்னு போடுவே போடு கிட்டை கொட்டிட்டு வரவே மனசு கேக்க இந்த இந்த விரல வச்சு சுண்டி விட்டு இப்படி

<laughs> ©

பைக் ரெண்டு பைக் இங்க இருக்கு நீ என்ன பைக்ல போய் வாய் வச்ச அவன் மண்ட பைக்னு நினைச்சிட்டேன் போ முன்னே கோலசாமி கோஷிச்சிட்டே

Thank yeah. you. Yeah.

ஒரு காதலனுக்கும் காதலிக்கும் சின்ன கேப் இருக்க கூடாது பா நம்ம யாராவது எப்பயாவது மூடு வரது அதுக்கு இருக்கு மேப்ல நாள் கழிச்சு தவறு எடுத்துர்க்கங்க கேட்டு தவளைய விட்டுக்கியே என்னது சாதகத்தில் எல்லா பொருத்தமும் ஒன்னா இருக்கு நான் சொல்றேன் பாதி பொருத்தம் குறைஞ்சுதானே இருக்கு கல்யாணம் காதலை சொல்லுகிறேன் 啊、呃！看。 E <laughs>